எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
என் பொண்டாட்டி வரவே இல்லை.
ஐயோ.
ஒரு 2 வாரம் நின்று ஒரு போன் வந்துச்சு.
சரி. என்ன போடு?
அப்ப மருமை என்ன?
மருமையன.
எங்க ஊர்ல கோயில் கட்டி கும்பாசம் நடத்துறாங்க.
சரி.
நம்ம ஊருக்கு வாங்க.
ஆமா.
உங்களுக்கு என்ன பேடு சட்டை என்ன?
ஆமா.
நான் பேடு சட்டை எடுத்துறேன், உங்களுக்கு ஒரு அரை பவுன் மோதிரம் போட்டுட்டாங்க.
சரி.
ஆகா ஆகா மாமா அத்தை மாமா இப்படி சொல்லிட்டாங்க.
ஆமா.
நான் வர்றேன்னு சொன்ன வரேன்.
வர்றோம்னு சொன்ன உடனே மருமையனுக்காக வறுத்து
இந்த மருமகனுக்காக நண்டை எடுத்து வறுத்து சிக்கனை எடுத்து குழம்பு வச்சு மீனை எடுத்து வறுத்து
குழம்பு வச்சு வறுத்து
மட்டன் எடுத்து கிழவி செஞ்சு.
ஏ கிழவி செஞ்சா?
என்ன சொல்லுவாங்கம்மா?
கிரேவியா?
கிரவி செஞ்சு.
ஆமா.
எல்லாம் வச்சிருக்காங்க.
சரி.
யாருக்கு?
யாருக்கு?
இந்த மருமகன்.
யாருக்காக?
இது யாருக்காக?
பாத்துக்க.
இந்த மருமகனுக்காக. பாக்குறேன்.
எத்த தண்ணி மருமைய?
பெரிய வறுமை இல்ல.
ஆமா.
முட்டை ஒரு பக்கம் இருக்கு.
சரி.
நண்டு ஒரு பக்கம் இருக்கு.
சரி.
சிக்கன் ஒரு பக்கம் இருக்கு.
சரி.
கிரேவி கொஞ்சம் இருக்கு.
சரி.
நண்டு பக்கம் இருக்கு.
ஆஹா.
பார்த்த வாடை எனக்கு கம கமன்னு தூக்கிருச்சு.
ஏ சரி.
சரி, இப்பதான் சோறு போட்டு கொடுப்பாங்க, அப்பதான் சோறு போட்டு கொடுப்பாங்க எதிர்பார்த்துக்கிறேன். யாரும் சோறு போட்டு.
ஆமா, விருந்தா இருக்காங்கல்ல.
ஆமா.
ஆமா.
அந்த நேரத்துல பார்த்தா என் பொண்டாட்டி மாமியானு.
சரி.
அப்ப வீட்டை பாத்துக்கங்க.
ஆமா.
நானும் என் மகளும் கோயில் போய் சாமியை கும்பிட்டு வர்றோம்.
சரி.
அப்புறம் சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆஹா. சரி.
எனக்கு வவுத்து பசி தாங்க முடியல.
அப்புறம்?
இங்க வர வாட வர கம கமன்னு தூக்குது.
ஆஹா.
நான் பார்த்தேன், முட்டையில 2 சாப்பிட்டேன்.
சரி.
மீன்ல 2.
சரி.
சிக்கன்ல கொஞ்சம்.
சரி.
கிழவியில கொஞ்சம். கிரவியில கொஞ்சம்.
சரி.
நண்டுல கொஞ்சம்.
சரி.
சாப்பிட்டு நிக்கிறேன். கடப்புட கடப்புட வகுத்த கலக்கிறேன்.
ஐயோ.
நமக்கு தெரியாத ஊரு வேற.
ஆமா.
எங்க இங்கிட்டு வெளியே எங்கிட்டு போலான்னு கேட்டேன்.
சரி.
யோ, இந்த அந்த பக்கம் போய் அங்க ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு.
சரி.
அங்கே வெளியே போயிட்டு வந்துறியாட்டாப்புல.
ஆமா.
நேர போன ஆலமரத்தை தூரம் வெளியே இருந்துட்டு.
சரி.
திரும்பி பாக்குறேன், என் பீய காணோம்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
ஆகா, நம்ம பீ நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
அப்படியே நான் நினைச்சுக்கிட்டு.
சரி.
நான் பேண்ட இடத்துல ஒரு ஆமை படுத்து இருந்திருக்கு, தெரியல.
அடப்பாவி.
அந்த ஆமையை பீய பண்ண சூடுதாகமா நடந்து போயிருச்சு.
அப்புறம் என்னாச்சு?
நான் நடந்துக்கிட்டே நம்ம பீ நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
நமக்கு இனிமே கவலை இருந்துட்டு கிடக்குறேன்.
சரி.
பார்த்து சாப்பிட்டதுல இங்க விட்டுட்டேன்னா.
ஆமா.
மறுபடி போனேன்.
சரி.
மிச்சம் மீதில இருக்குல்ல.
ஆமா.
சாப்பிட்டேன்.
சரி.
முட்டையில 2.
ரெண்டு.
சிக்கன்ல கொஞ்சம்.
சரி.
கிரவில கொஞ்சம்.
ஆஹா.
வறுத்த மீன்ல கொஞ்சம்.
சரி.
சாப்பிட்டு நிக்கிறேன்.
ஆமா.
மறுபடியும் வகுத்த கலக்கிருச்சு.
ஐயோ.
கல் நம்ம பீ தான் நடக்குமே.
நடக்குமே.
ஏன் அங்கே போய் வெளியே இருக்கணும்?
ஆமா.
தன் வீட்டுக்குள்ளே வெளியே இருந்துருவோம்.
சரி.
அப்புறம் வீட்டுக்குள்ளே வெளியே இருந்துட்டேன்.
ஐயோ.
வெளியே இருந்துட்டு போய் சொல்றேன், போகல.
அப்புறம் என்னாச்சு?
முட்டை எடுத்து வைக்கிறேன்.
ஆமா.
இதே திருட்டு போ.
திருட்டு போ.
போகல.
அப்புறம்?
நண்டு எடுத்து வைக்கிறேன்.
வைக்கிறேன்.
இதே திருட்டு போ.
சரி.
போகல.
அப்புறம்?
ஒரு ஒரு பொருளா எடுத்து வைக்கிறேன், போகல.
அப்புறம் என்னாச்சு?
தன் பெரிய ஒரு கம்பு ஒன்று கிடந்துச்சு.
சரி.
தான் போக மாட்டேங்கிறேன்.
ஆமா.
தான் எடுத்த கம்பை ஓங்கி அடிக்க.
சரி.
எதை?
எத?
என் பீய.
சி.
அந்த நேரத்துல பார்த்தாக்க என் பொண்டாட்டியும் மாமியாரும் கதவை திறக்க.
துறக்க.
நான் ஓங்கி அடிக்க.
அடிக்க.
அவங்க கதவை திறக்க.
சரி.
நான் அடிச்ச பீ என் மாமியார் வாயில முட்டு, என் பொண்டாட்டி வாயில முட்டு கொத்து கொத்த விழுது.
அடப்பாவி.
ஆகா, இப்படிப்பட்ட மருமையில இருக்கிறா புள்ள.
சரி.
அப்படின்னு சொல்லிவிட்டு.
சொல்லிவிட்டு.
அப்பதான் எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை?
அண்ணாவி,
இப்படி ஒரு தலைவரை நான் பார்க்க முடியும்.